பெட்ரோனாஸ் ஆள்பலத்தில் பத்து விழுக்காட்டை குறைக்கும் திட்டத்தின் கீழ் பணி நீக்கம் செய்யப்படுவோரில் பெரும்பாலோர் ஒப்பந்த தொழிலாளர்களே. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இன்று ஸ்லாங்கோர் டிங்கேலில் செய்தியாளர்களிடம் கேட்ட கேள்விக்கு மேற்கண்டவாறு அவர் சுருக்கமாக பதில் கூறினார். அந்த தேசிய எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனம் தனது பணியாளர்களின் எண்ணிக்கையில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை குறைக்கவும் ஈராயிரத்து இருபத்தாறு டிசம்பர் வரை புதிதாக வேலைக்கு ஆள் எடுப்பதை நிறுத்தி வைக்கவும் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்தது குறித்து கருத்துரைக்குமாறு பிரதமரிடம் கேட்கப்பட்டது. கச்சா எண்ணெய் விலை வீழ்ச்சியால் செலவுகளை குறைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக பெட்ரோனாஸ் மேற்கொள்ளும் மறுசீரமைப்பே இந்த ஆட்குறைப்பு திட்டமாகும். பிராண்ட் கச்சா எண்ணெயின் விலை பிப்பாய்க்கு எழுபத்தைந்து முதல் எண்பது அமெரிக்க டாலர்கள் வரை இருக்கும் என்பதை அடிப்படையாக கொண்டு தங்களது பட்ஜெட்டை நிர்ணயிப்பதாக பெட்ரோனாஸ் தலைவரும் குழும தலைமை நிர்வாக அதிகாரியுமான தெங்கு முகமது தௌஃபிக் அசீஸ் நேற்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஈராயிரத்து இருபத்தி மூன்றில் இருபத்தோரு விழுக்காடு சரிவை சந்தித்த பெட்ரோனாஸின் நிகர வருமானம் கடந்த ஆண்டு முப்பத்தி இரண்டு விழுக்காடு சரிந்தது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
மலாய்க்காரர்களை ஒரு புதிய குடையின் கீழ் ஒன்றிணைக்க துன் டாக்டர் மகாதேர் முகமது எடுத்துள்ள முயற்சியை பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணி கட்சியான எம்ஐபிபி தற்காத்துள்ளது. மலாய்க்காரர்களின் ஒற்றுமைக்காக விடுக்கப்படும் அழைப்பு அது. அதை ஏன் நீங்கள் ஓர் அச்சுறுத்தலாக பார்க்கிறீர்கள் என எம்ஐபிபி தலைவர் எஸ் பி புனிதன் கேட்டார். ஒற்றுமையே அரசியல் நிலைத்தன்மையின் அடிப்படையாகும். ஆக இந்த முன்மொழிவு பன்முகத்தன்மையையோ அல்லது ஜனநாயகத்தையோ நிராகரிப்பதல்ல என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். எந்த ஒரு பல்லின தேசமும் அமைதியையும் செழிப்பையும் அடைய அதன் பெரும்பான்மை சமூகத்திற்குள் ஒற்றுமை அவசியம் என்றார் அவர். அதேபோல் மலேசிய இந்தியர்களை ஒரே அரசியல் தளத்தின் கீழ் ஒன்றிணைப்பதே எம்ஐபிபியின் பொறுப்பு என்றும் மற்றவர்களை எதிர்ப்பது அல்ல என்றும் புனிதன் தெளிவுபடுத்தினார். எங்களின் நோக்கம் பிரிவினையை பற்றியது அல்ல, மாறாக ஒன்றுபட்ட இந்திய குரல் மூலம் வலுவான மலேசியாவை உருவாக்குவது பற்றியது என இன்று வெளியிட்ட அறிக்கையில் அவர் கூறினார். அரசாங்கத்தில் மலாய்க்காரர்களின் அதிகாரத்தை மீட்டெடுப்போம் என கூறி அதற்காக மலாய்க்காரர்களின் செயலகம் செக்ரட்டரியாட் ஒராங் மலாயு என்ற பெயரில் புதிய கூட்டமைப்பை மகாதேர் உருவாக்கியுள்ளார். அம்னோ உறுப்பினர்கள் உட்பட அனைத்து மலாய்க்காரர்களையும் அப்புதிய குடையின் கீழ் இணைய தாம் வரவேற்பதாகவும் அந்த முன்னாள் பிரதமர் கூறியிருப்பது தற்போது பேச்சு பொருளாகியுள்ளது.
உள்நாட்டு வருவாய் வாரியமான எல் எச் டி என் முதலாளிகளுக்கும் ஊழியர்களுக்கும் இடையிலான அனைத்து வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களும் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் முத்திரையிடப்பட வேண்டும் என அறிவித்துள்ளது. அந்த தேதியில் இருந்து இறுதி செய்யப்படும் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்கள் முத்திரை வரிக்கு உட்பட்டதாக இருக்கும். முத்திரையிடுவதில் ஏதேனும் தாமதம் ஏற்பட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்று எல் எச் டி என் எச்சரித்தது. இந்த உத்தரவானது ஈராயிரத்து இருபத்தைந்து பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட எஸ் டி எஸ் டி எஸ் எனப்படும் முத்திரை வரி சுய மதிப்பீட்டு முறையை படிப்படியாக செயல்படுத்துவதற்கு ஏற்ப அமைவதாக அவ்வாரியம் கூறியது. கடந்த ஜனவரி முதல் நாடு தழுவிய அளவில் விரிவான முத்திரை வரி தணிக்கைகளை எல் எச் டி என் மேற்கொண்டு வருகிறது. அதில் முதலாளிகளுக்கும் ஊழியர்களுக்கும் இடையிலான பல வேலைவாய்ப்பு ஒப்பந்த ஆவணங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு முத்திரை சட்டத்தின் தேவைக்கேற்ப முத்திரையிடப்படவில்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அந்த முத்திரை வரி பத்து ரிங்கேட் மட்டுமே. இந்நிலையில் முதலாளிகள் மீதான சுமையை குறைக்க ஈராயிரத்து இருபத்தைந்து ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு முன்பு நிறைவேற்றப்பட்ட வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களுக்கு முத்திரை வரியில் இருந்து விலக்களிக்க நிதி அமைச்சு ஒப்புக்கொண்டுள்ளது. ஈராயிரத்து இருபத்தைந்து ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை இறுதி செய்யப்பட்ட வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களும் முத்திரை வரிக்கு உட்பட்டவையே. என்றாலும் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்கள் டிசம்பர் முப்பத்தொன்று அல்லது அதற்கு முன் முத்திரையிடப்பட்டிருந்தால் தாமதமாக முத்திரையிடும் அபராதங்களுக்கு விலக்களிக்கப்படும். முத்திரை சட்டத்தை முழுமையாக பின்பற்றுவதை உறுதி செய்வதற்காக ஏற்கனவே உள்ள மற்றும் வரவிருக்கும் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களை மதிப்பாய்வு செய்து புதுப்பிக்குமாறும் அனைத்து முதலாளிகளையும் எல் எச் டி என் கேட்டுக்கொண்டது. முன்னாள் சிங்கப்பூர் போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரனின் தண்டனை காலம் முடிவுற்றது என்று உள்ளூர் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் தண்டனை தொடங்கிய பின்னர் ஈஸ்வரன் நான்கு மாதங்கள் தொடர்ந்து சிறையில் இருந்த நிலையில் அவர் மீண்டும் குற்றம் செய்யும் அபாயம் குறைவாக இருப்பதால் இவ்வாண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கி அவர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருந்தார். சிங்கப்பூரின் பெரும்பான்மை பங்குதாரரான ஆங் பெங் சிங் மற்றும் கட்டுமான நிர்வாகி லும் கோக் சிங் ஆகியோரிடம் இருந்து மதிப்புமிக்க பொருட்களை ஈஸ்வரன் ஏற்றுக்கொண்டது தொடர்பான குற்றச்சாட்டுகளில் மேற்கண்ட தண்டனை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் தனது பதினோரு வயது மகளுக்கு ஒரு மில்லியன் ரிங்கெட் செலவில் ஆடம்பர பிறந்தநாள் விழாவை கொண்டாடிவிட்டு வெறும் ஒரு மில்லியன் செலவில் மட்டுமே தன் மகளுக்கு செலவு செய்ய முடிந்தது என்ற வருத்தத்துடன் பிறந்தநாள் காணொலியை சமூக ஊடகத்தில் பதிவேற்றிய மலேசிய தொழிலதிபர் ஃபர்ஹானா தாராவை வலைத்தளவாசிகள் வசைப்பாடி வருகின்றனர். அச்சிறுமிக்கு ஏப்பிள் கணினி ஒன்று, ஒரு ரோலெக்ஸ் கடிகாரம் மற்றும் ஒரு டொயோட்டா வெல்ஃபயர் பல்நோக்கு வாகனம் ஆகியவைகள் பிறந்தநாள் பரிசுகளாக வழங்கப்பட்டது வலைத்தளவாசிகளை வாய்ப்பிழக்க செய்துள்ளது. அதீத ஆடம்பரமாக பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு இவ்வளவு குறைவாக செலவு செய்ததற்காக மகளிடம் மன்னிப்பு கேட்கும் தோரணை ஃபர்ஹானாவின் பணத்திமரை காட்டுகின்றது என்று மக்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இன்னும் சிலர் மகளை வளர்ப்பதற்கு இது சரியான வழியில்லை என்றும் ஒரு குழந்தைக்கு காரை பரிசளிப்பதன் விளைவுகளை பற்றி முதலில் ஆராய வேண்டும் என்றும் கருத்துரைத்து வருகின்றனர். இதனிடையே மற்றொரு வீடியோவில் ஃபர்ஹானா தனது குழந்தையின் முன்னாள் வாகன ஓட்டுநருக்கு பாராட்டு சின்னமாக ஒரு சொகுசு காரை வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Kelantan Rantau பஞ்சாங்கில் பெண்களின் போலி கைப்பைகளை விற்று வந்த கடையை சோதனையிட்டதில் கேபிடிஎன் எனப்படும் உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு ஒரு பெண்ணை கைது செய்தது. நேற்று காலை பத்து மணிக்கு மேற்கொள்ளப்பட்ட அந்நடவடிக்கையில் இரண்டாயிரத்து இருநூற்று எண்பது ரிங்கெட் மதிப்பிலான நூற்று பதினான்கு கைப்பைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. டிக்டாக் நேரலையில் விற்பதற்காக அக்கடை பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக கிளாந்தான் கேபிடிஎன் இயக்குநர் அஸ்மான் இஸ்மாயில் கூறினார். வர்த்தக நோக்கத்திற்காக பதிவு செய்யப்பட்ட வர்த்தக முத்திரையை அனுமதியில்லாமல் வைத்திருந்தது மற்றும் பயன்படுத்தியது தொடர்பாக இரண்டாயிரத்து பத்தொன்பது வர்த்தக முத்திரை சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. போலி வர்த்தக முத்திரை பொருட்களை விற்கும் தரப்பினர் மீது கடும் நடவடிக்கை பாயும் என்பதை எச்சரிப்பதாக அஸ்மான் கூறினார்.